நீங்கள் எல்லாரும் முன்னேறணும்னு நினைக்கிறீங்க தானே? நினைக்கிறீங்களா இல்லையா? உங்களுக்காக தான் இந்த விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். இது என்னங்க இப்படியெல்லாம் கேட்குறீங்க, முன்னேறணும்னு யாரும் தான் நினைக்க மாட்டாங்க அப்படின்னா, எல்லாருக்கும் அந்த நினைவு வராது. வரக்கூடிய அத்தனை பேரும் முன்னேறிட்டாங்க அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. அது எப்படி அவ்வளோ சரியாக சொல்கிறீங்க அப்படி தானே கேட்குறீங்க? சொல்கிறேன் பாருங்கள். இந்த சீகல் பறவை அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த பறவைகள் எங்கே இருக்கும் அப்படின்னா கடற்கரை ஓரங்களில் தான் இருக்கும், நிறையா இருக்கும். அதுங்க வேலை என்ன அப்படின்னா, அந்த அலைகள் கொண்டு வந்து மீன்களை எல்லாம் ஒதுக்கும் பாருங்கள். அந்த மீன்களில் தேடி தேடி பார்த்து அதுங்க சாப்பிடும். இதுதான் அதுங்களோட வேலை. அந்த மீன்கள் அந்த மீன்களை சாப்பிடக்கூடிய அந்த சீகல்ல ஒரு பறவை, ஒரு குட்டி ஒரு குட்டியோண்டு ஒரு பறவை இருந்தது. அது எல்லாரையும் பார்க்குது. அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, தன்னுடைய உறவுகள் எல்லாரும் சேர்ந்து போய் சாப்பிட்றது எல்லாரையும் பார்க்குது. இன்னும் புறத்தில் இருக்கக்கூடிய பறவைகள் அங்கங்கே இருக்கிறதையும் பார்க்குது. அதுக்கு வானத்தையும் பார்க்குது. ஏன் நாம் வான அளவுக்கு உயர்ந்து வளர்ந்தால் என்ன அப்படிங்கிற எண்ணம் அதுக்கு வருது. இதுதான் முதல் நம்ம மனசுக்குள்ளார வர வேண்டியது. மற்றவர்களை காட்டிலும் நாமும் அப்படி வந்தால் என்ன அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது வந்த உடனே இந்த பறவை என்ன பண்ணுது, சொல்லலை யாருக்கிட்டையும், அதற்கான முயற்சி பண்ணி பார்க்குது. அதுக்கு வந்து ரெக்கை ரொம்ப பெரிய ரெக்கை, அதனால் அதால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா ரொம்ப உயரத்துக்கு போக முடியல. அது கொஞ்சம் தூரம் போகுது, திடீர்னு கீழே விழுது. அப்படியே கொஞ்சம் போகுது, காற்று ரொம்ப வேகமாக, ஏன்னா கடற்கரை ஓரம் இல்லை, காற்று வேகமாக அடித்தா அதால் தாக்கு பிடிக்க முடியலைங்க, உடனே கீழே விழுந்துடுது. இது ஏதோ ஒரு வேலை பண்ணுது அப்பா அம்மாவுக்கு தெரியாமன்னு அவங்க அந்த பறவையோட அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சு போகுது. உடனே அதுங்க வந்து பார்த்துட்டு, ஏன் இதெல்லாம் நீ பண்ணிகிட்ருக்க, இதெல்லாம் நம்மளால் முடியாது, இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், இது ஆபத்தும் இருக்குது இதில், இது வந்து உன்னோட நம்ம வீட்டில் யாராவது இந்த மாதிரி பறந்து நீ பார்த்துருக்கியா, நம்ம உறவுகளில் யாராவது இப்படி இருந்திருக்காங்களா, இப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க, நீ மட்டும் எதுக்கு இப்படி நீ ஆசைப்படுற அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி நம்முடைய உறவுக்காரவங்க நமக்கு சொல்லுவாங்க, நம்ம அப்பா அம்மா சொல்லுவாங்க. ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், ஏதோ ஒரு புதிய தொழில் பண்ணலாம் அப்படின்னு நினச்சா நம்ம வீட்டில் இதெல்லாம் பழக்கம் இல்லை, இப்படியெல்லாம் யாரும் செஞ்சதில்லை, அதனால் நீ யோசிச்சுக்கோ, இதெல்லாம் நமக்கு ஆகாதுன்னு சொல்லக்கூடியவர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த பறவைக்கு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பறவை சொல்லுது, அதெல்லாம் இல்லை, நான் கட்டாயம் பறந்து தான் ஆகணும், அதனால் நான் பறப்பேன் அப்படின்ன உடனே அப்போது அதோட அம்மா அப்பா சொல்கிறாங்க, இதை பாரு, நமக்கு வேணுங்கிறது சாப்பாடு, இந்த கடற்கரை ஓரத்தில் எவ்வளவு மீன்கள் கிடைக்கிது, நமக்கு வந்து சாப்பாடு இருக்குது, தூங்குறதுக்கு இடம் இருக்குது, தங்க முடியுது, நமக்கு நம்முடைய தேவைகள் அனைத்துமே இந்த கடற்கரை ஓரத்திலேயே நமக்கு கிடச்சி போயிடுது. இங்கே இருக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு ஒரு குறைச்சல் இல்லாமல் நல்லபடியாக வாழ வேண்டியது தானே, இதை விட்டுட்டு நீ ஏன் வேற ஒன்றை தேடுகிறாய் அப்படின்னு கேட்குது. அதுவும் நமக்கு சொல்லுவாங்க, நமக்கு வேணுங்கிறது கிடைக்குது, சாப்பாடு கிடைக்குது, தூக்கம் கிடைக்குது, இருக்க இடம் கிடைக்குது, தேவைகளை வாங்குறதுக்கான வசதி இருக்குது, என்னத்துக்கு நீ இப்படியெல்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. ஆனால் இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு அப்படி அந்த பறவைகிட்ட சொல்கிறாங்க அவங்களோட உறவுகள்லாம், உனக்கு அப்படி ஏதாவது செய்யணும்னு ஆசையாக இருந்தால் இதுக்குள்ளார இந்த கிடைக்கக்கூடிய இந்த மீன்களில் எந்த மீன் நல்லாயிருக்கும், எந்த மீன் நல்லா இருக்காது, என்னென்ன புது வகையான மீன் இன்னைக்கு அலை அடித்து கொண்டு வந்து கரையில் சேர்த்துருக்கு, அந்த மாதிரியெல்லாம் நீ ஆராய்ச்சி பண்ண. அதை விட்டுவிட்டு மேலே போகிறதும் குட்டிக்கரணம் போடுறதும் அங்கேருந்து பறக்கிறதும் வர்றதும் இதெல்லாம் என்ன வேலை அப்படின்னு எல்லோரும் கேட்குறாங்க. கேட்ட உடனேயும் அந்த பறவையால் முடியல, நீ என்ன வேணால் கேட்டுட்டு போ, ஆனால் என்னால் பறக்காமல் இருக்க முடியாது. நான் உங்களை மாதிரி உங்கள் கூட்டத்தில் ஒரு ஆளாக நான் இருந்து வாழ்ந்து போகிறதுல எனக்கு அர்த்தம் இல்லை, நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன், எப்படி இருந்தாலும் நான் பறந்தே தீருவேன் அப்படின்னு அது முடிவு பண்ணிட்டு பறக்க தொடங்குது. ரொம்ப தொடர்ந்து முயற்சி பண்ணுது. பத்து தடவை விழுது, நூறு தடவை விழுது, விழ விழ எழுந்து எழுந்து பறக்குது. அதை பார்த்துட்டு அதோட நண்பர்கள்லாம் கேலி பண்ணுறாங்க, உனக்கு அறிவே கிடையாதா, எத்தனை தடவை கீழே விழுந்துட்ட, விழுந்து கூட தொடர்ந்து தொடர்ந்து எழுந்திருக்கிறியே, இதெல்லாம் என்ன வேலை பண்ணிகிட்ருக்க அப்படின்னு எல்லாம் சிரிக்கிறாங்க. அதை மதிக்கிறது கூட கிடையாது. இது என்ன இது இது சொல்கிறதே கேட்குறதில்ல, இதுக்கிட்ட என்ன அப்படின்னுட்டு யாரும் மதிக்கிறது கூட கிடையாது. ஆனாலும் இந்த குட்டி பறவை கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை. உட்காந்துக்கிட்டு யோசிக்குது, ஏன் வந்து இவ்வளோ முயற்சி பண்ணி கூட நம்மளால் ஏன் பறக்க முடியல அப்படின்னு யோசிக்கும்போது அதுக்கு தோணுது, நம்ம வந்து க நம்முடைய ரெக்கைகள் வந்து ரொம்ப பெரிய ரெக்கைகளாக இருக்குது, அதனால் அவ்வளோ பெரிய ரெக்கையை எடுத்து இப்படி அடிச்சுக்கிட்டு வானத்தில் பறக்கிறது அப்படிங்கிறது நமக்கு சாத்தியம் இல்லாத ஒன்றாக இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ரெக்கை இருக்குல்ல அதை கொஞ்சம் மடக்கிக்கிட்டு பறந்து பார்த்தா என்ன அப்படின்னு அது நினச்சதில்ல, நினச்சிக்கிட்டு அந்த ரெக்கையை அப்படியே மடக்கிக்கிட்டு பறக்க ஆரம்பிக்குது. அப்படி உயரத்துக்கு போக போக அது உடம்புல அப்படி ஒரு மகிழ்ச்சி, அப்படி ஒரு புலகாங்கிதம் வருது. அதோட மகிழ்ச்சியை அளவிடவே முடியல. எல்லாருலேயும் இவ்வளவு பேர்லேயும் நான் ஒரு தனி ஆளாக மேலே பறக்கிறேன். இது நம்முடைய குடும்பத்தில் இல்லாத ஒரு நிகழ்வாக இருந்தால் கூட இதை நான் என்னுடைய முயற்சியால் நான் செஞ்சுட்டேன் அப்படின்னுட்டு அது பறக்க பறக்க அப்படியே உயர்ந்து உயர்ந்து அது போய்கிட்டே இருக்கு. அது போக போக அது அந்த குறுகிய அந்த கடற்கரையிலே மட்டுமே பார்த்த அதனுடைய பார்வை வானத்தின் மீது பறக்க பறக்க அதனுடைய பார்க்கக்கூடிய பரப்பு விரிகிறது, நிறைய பார்க்குது. அப்படியே பார்க்கும்போது அது மனசில் அப்படி ஒரு சந்தோஷம் அதுக்கு வருது. இந்த மாதிரி தான் நிறைய நமக்கு முன்னேறி வரணும் அப்படின்னா கிண்டல் இருக்கும், கேலி இருக்கும், அவமானம் இருக்கும், பெற்றோர்களினுடைய ஒத்துழைப்பு இருக்காது, உறவுகளின் ஒத்துழைப்பு இருக்காது. பத்து தடவை நம்ம தோற்று போனால் நம்மளை பற்றி எல்லாரும் உனக்கு இது தேவையா தேவையா என்று கேட்பார்கள். ஆனால் இதையெல்லாம் பொருட்படுத்தினா நாம் என்ன பண்ணுவோம்? அந்த நூறு பேரில் ஒருத்தராக வாழ்வோம். இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நாம் முயற்சிக்கு நாம் இறங்கணும் அப்படின்னா நாம் நூறு பேரில் ஒருவராக, நாம் நூறில் ஒருவராக இருக்கணுமா, நூறு பேரில் ஒருவராக, நூறு பேர்களில் ஒருவராக இருக்கணுமா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா விடாமுயற்சி, தொடர் முயற்சி, சல் சலிப்பில்லாத மனம், நான் செய்யறது சரிதான், இதை நான் செஞ்சே தீர்வேங்கிற ஒரு நம்பிக்கை, இது எல்லாம் நமக்கு இருந்தது அப்படின்னா யாரும் நம்மளை அசைச்சிக்கவே முடியாது. நாம் நிச்சயமாக நாம் ஒரு இடத்த அடைந்தே தீர்வோம். சரிங்களா? தொடர்ந்து பாருங்கள். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் எழுதுங்க. நன்றி, வணக்கம். பார்க்கலாம் நம்ம.